ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோவா டூரிசம், கோவாவில் இருக்கிற மெயினான பிளேஸ், நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனலில் கண்டினியூவாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அவசியம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றா நம்ம பார்க்குறது லோயர் ஃபோர்ட் அகுவாடா. தமிழில் சொல்லணும் அப்படின்னா அகுவாடா கோட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். போர்ச்சுகீசியர்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டை வந்து சிங்குவரீம் அப்படிங்கிற கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. அரபிக்கடல் தான் இதை ஃபுல்லாகவே, அரபிக்கடலில் மேல் பக்கம் வந்து இந்த இதை அமைச்சிருக்காங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான கலங்கரை விளக்கம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த கோட்டையில் தான் அமைச்சிருக்காங்க. முன்னாடியே தாஜ் ரெசார்ட் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. பார்க்கிங் ஏரியானா கார்லாம் நம்ம முன்னாடியே வந்து ட்ராப் பண்ணிடுற மாதிரி இருக்குது. அதுக்கு தனியாக பாஸ் கொடுத்து நம்ம அதுக்கு டோக்கன் எடுத்துக்கணும். வண்டினா நம்ம கொஞ்சம் உள்ளார வரையும் நம்ம வரலாம். அதுக்கு தனியாக வண்டிக்கு தனியாக நம்ம டோக்கன் எடுக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ வந்திருக்கிறது லோயர் ஃபோர்ட் அகுவாடா பீச்சுக்கு ரொம்ப நெருங்கிட்டோம். மேக்ஸிமம் நம்ம அங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நடந்து வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கு கீழே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அது ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது அப்படிங்கிறதுனால அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த மாதிரி இருக்குது. ஒரு விரிசல் கூட இல்லை. இங்கேருந்து நம்ம அந்த பீச்சை பார்க்குறது வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. இதுக்கு தான் சிங்வரிம் பீச் அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. இதில் நம்ம பார்த்திங்கன்னா இது பாம்பே அதில் வந்து உயிரே சாங் வந்து எடுத்திருப்பாங்க. இந்த பீச்சில் தான் வந்து எடுத்ததாக சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கல்லாலேயே அமைச்சிருக்கிறதையே நம்ம மேக்ஸிமம் ஒரு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குது. நேராக ஒரு லயன் மாதிரி அமைச்சு நம்ம அதில் நடந்து போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அதில் ஃபுல்லாக முடியும் போது வந்து ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி இருக்குது. அதிலேருந்து நம்ம கடலை வந்து நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஓவர் வியூ நம்மளால் பார்க்க முடியுது. கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு படிக்கட்டு கீழே இறங்கி இதுதான் சொல்கிறது. இங்கே மேலே இருந்தும் நம்ம அதை பார்க்கலாம், கீழே இருந்தும் நம்ம படிக்கட்டில் இறங்கி வந்து பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது மழை காலத்தில் வந்து தண்ணீர் சேமிக்கிறதுக்காக அரசர்கள் வந்து கட்டதாகவும், ஏன்னா வெளியில் உப்பு தண்ணீர் இருக்கும் இல்லையா கடலில், உள்ளார வந்து நல்ல தண்ணீர் இருக்கிற மாதிரியும், அதேமாரி அதிகமான கடல் சீற்றங்கள் வரும்போது இது உள்ளார வந்துருமா, அதுக்கு தனித்தனியாக வந்து ஹோல் அமைச்சிருக்காங்க. அது நம்ம பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் மேலேருந்து நடந்து வரும்போதே எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் மாதிரி தெரியுது. அதனால் நம்ம நடந்து வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து வர மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே கோவானாலே என்ன அப்படின்னா தென்னை மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதுதான் நீங்கள் சுற்றி இந்த ஃபோர்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரமும் அதுக்கான கெஸ்ட் ஹவுஸும் பார்க்கும்போது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து அந்த கோவாவில் வந்து தென்னை மரம் போட்ட சட்டை தான் வந்து அதிகமாக விற்கிறாங்க. அங்கே போகிறவங்க மேக்ஸிமம் அதுதான் அணிஞ்சிக்கிட்டும் அங்கே இருக்கிறாங்க. இங்கேருந்து நாங்கள் அப்படியே ஓவர் வியூ பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுலேருந்து நாங்கள் பார்த்துட்டு இப்போ கீழே வந்துட்டோம். இது வெளியிலேருந்து பார்க்கும்போது அதோட ஃபுல் வியூவு. இது ரொம்ப பெரிய பீச்சு. அதுமாரி இல்லாமல் இங்கே விளையாடுறதுக்கு அந்த சர்க்கிள், பேராஷூட் இதெல்லாம் வந்து தனித்தனியாக இங்கே தனியாக சாகசம்லாம் பண்ணுவாங்களாம். நாங்கள் போயிருந்த டயத்தில் வந்து கடல் சீற்றமாக இருந்தது அப்படின்ட்டு போகலை. அதுக்கான அந்த வெஹிக்கிள்லாம் தனித்தனியாக வச்சுருந்தாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப டூரிசம் டயத்தில் வந்து ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே போய் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். கொஞ்ச நாளை வந்து அந்த கடல்லையே விளையாண்டிட்டு வந்து சேர்ந்தோம். ரொம்பவுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் இந்த பீச் ஆல்ரெடி போயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலில் இதோட கண்டினியூவேஷனாக கோவாவில் இருக்கிற முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் எங்கள் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போது அகோடா பீச் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.